அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sithargalai போற்றி, குமுகக்கிழவன் சித்தனை போற்றி. நம்ம இப்போ வணங்க வேண்டிய அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sithargalai போற்றி, குமுகக்கிழவன் சித்தனை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, 12 லக்னங்களில் வணங்க வேண்டிய கடவுள் தாங்க இந்த வீடியோ நம்ம இப்போ பார்க்க போகிறோம். குறிப்பாக ஒவ்வொரு லக்னக்காரர்கள் அந்தந்த கோவிலுக்கு சென்றால்தான் நமக்கு சிறப்பாகும். மாறாக வேறு கோவில்கள் அதே போல் வதேதாரை, கண்டதாரை, விபத்துதாரை என்று சொல்லக்கூடிய நட்சத்திர கோவில்களுக்கு நீங்கள் சென்றால் உங்களுக்கு வாழ்க்கையில் கெடு பலன்கள் மற்றும் பல துன்பங்களும் துயரங்களும் அல்லோல் பட்டு தான் இருப்பீர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய கோவில்களை கண்டுபிடித்து வாழ்க்கையில் சுபிட்சமான நல்ல பலன்களை பெற்று வாழ அன்புடன் அந்த சுந்தர மகாலிங்கத்தை நான் வேண்டிக் கொள்கிறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மேச லக்னக்காரர்கள், இந்த மேச லக்னக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவில் எது கேட்டால் திருச்செந்தூர் பழனி ஆகும். இவர் செவ்வாயினுடைய ஆதிபத்தியத்தில் கீழ் வருவதால் இவர்கள் செவ்வாயினுடைய கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்வதனால் நன்மை பயக்கும். அதே போல இவர்களுக்கு சாதகமான கிரகங்கள் எது கேட்டால் வியாழனும் சூரிய பகவானாகும். இவர்களுக்கு தீபம் ஏற்று, நெய் தீபம் ஏற்று, மலர் மாலை சூற்றி வழிபாடு செய்வதன் மூலம் நீங்கள் பல நன்மைகளும் பல அதிர்ஷ்டங்களும் பெறலாம். அதே போல ரிஷப லக்னக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது கேட்டால் சுக்கிர பகவானும் சனி பகவான் ஆவார். இந்த சுக்கிர பகவானும் சனி பகவானையும் நீங்கள் கெட்டியாக பிடித்து கொண்டால் உங்களுக்கு பல விதமான அதிர்ஷ்டங்களும் பலவிதமான பொன் பொருள் ஆபரணங்களும் வந்து சேருவது உறுதியாகும். அதே போல ரிஷப லக்னக்காரர்கள் தயவு செய்து பழனி மலைக்கு செல்ல வேண்டாம். நீங்கள் பழனி மலைக்கு நீங்கள் சென்றால் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டம் ஏற்படும். அதாவது ரொம்ப தொந்தரவுகள் துயரங்கள் ஏற்படும். அதாவது அந்த இடம் உத்திரம் நட்சத்திரம் உடையது கோவில். அந்த கோவில்களுக்கு நீங்கள் சென்றால் உங்களுக்கு ஆப்போசிட்டான நட்சத்திரம், அதை கண்டதாரை விபத்துதாரை என்று சொல்லக்கூடிய அதில் விபத்துதாரை என்று வரக்கூடியது ரிஷபத்துக்கு. நீங்கள் பழனி மலைக்கு சென்றால் உங்களுக்கு பல கஷ்டங்களும் துன்பங்களும் ஏற்படும். ரிஷப லக்னமோ ரிஷப ராசியோ பழனி மலை நீங்கள் போனால் உங்களுக்கு கஷ்டம் கஷ்டமே கிடைக்கும். இது எனது வாழ்வில் கண்ட உண்மையும் கூட.
மிதுன லக்னக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவில் எது என்று கேட்டால் குரு பகவானும் சனி பகவானும் நீங்கள் வணங்கினால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். புதனுடைய ஆதிபத்தியத்தில் கீழ் வரக்கூடியது மிதுனம். நீங்கள் வணங்க இவர்களை கெட்டியாக பிடித்து கொண்டால் உங்களுக்கு நன்மைகளும் மற்றும் அதிர்ஷ்டங்களும் அள்ளி கொடுப்பார்கள். கடக லக்னம். கடக லக்னக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவில் எது கேட்டால் அதே போல பழனிமலையும் திருச்செந்தூரும் நீங்கள் வணங்கினால் உங்களுக்கு பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் பல வெற்றி மேல் வெற்றியும் கிடைக்கும் கடக லக்னக்காரர்கள். தயவு செய்து நீங்களும் திருநள்ளாறு பக்கம் செல்ல வேண்டாம். கடக லக்னக்காரர்கள், கடகராசியினரும் திருநள்ளாறு பக்கம் போனால் உங்களுக்கு மிகப்பெரிய துன்பம் ஏற்படும், உங்களுக்கு நெகட்டிவ் பலன்கள் ஏற்படும். சிம்ம லக்னக்காரர்கள் சுக்கிர பகவானுடைய சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் நீங்கள் வணங்கினால் உங்களுக்கு மேலும் மேலும் நன்மை கிடைக்கும். இவர்களுக்கு நீங்கள் நெய்வேத்தியம் வைத்து மற்றும் படையல் செய்து ஞாயிற்றுக்கிழமையில் வழிபாடு செய்தால் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். செவ்வாயும் உங்களுக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார். பழனிமலை சென்று வந்தால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். கன்னி லக்னக்காரர்கள் புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய புதனும் சுக்கிர பகவானை நீங்கள் வழிபாடு செய்தாலும் நன்மைகள் கிடைக்கும். துலாம் சந்திர பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் நீங்கள் வழிபாடு செய்தால் உங்களுக்கு பல விதமான நன்மைகளும் ஏற்படும். உங்களுக்கு பல விதமான ஐஸ்வர்யங்களும் ஆரோக்கியங்களும் கிடைக்கும். குறிப்பாக துலாம் வீட்டில் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் அவர்களுக்கு காதல் திருமணம் உறுதியாக நடைபெறும். அடுத்து விருச்சக லக்னம் பார்ப்போம். விருச்சக லக்னத்திற்காக வழங்க வேண்டியது சூரிய பகவானும் சந்திர பகவானும். நீங்கள் அவர்களுக்கு முறையாக பூஜை செய்து மற்றும் அவர்களை கெட்டியாக பிடித்து கொண்டால் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுப்பார். மேலும் மேலும் வளர்ச்சியும் கொடுத்து கொண்டே இருப்பார். தனுசு லக்னக்காரர்கள் அதே போல சூரியனும் செவ்வாயும் உங்களுக்கு நன்மையான பலன்களை கொடுப்பார். மகர லக்னக்காரர்கள் சுக்கிரனும் ராகுவும் நீங்கள் வழிபாடு செய்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். மகர லக்னக்காரர்கள் நீங்கள் ஸ்ரீரங்கம் சென்று பெருமாளையும் லட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்தாலே உங்களுக்கு பல விதமான நன்மைகளும் ஐஸ்வர்யமும் கிடைக்கும். சுக்கிரனுடைய இருப்பிடம் எது என்று கேட்டால் ஸ்ரீரங்கம் ஆகும். அங்கே சுக்கிரனுடைய பகவானுடைய வைப்ரேஷன் முழு கதிர்வீச்சு தன்மை ஸ்ரீரங்கம் கோவிலில் தான் உள்ளது.
ஆகவே நீங்கள் ஸ்ரீரங்கம் சென்று வந்தாலே உங்களுக்கு இப்போ ஆக்டிவேஷன் ஆகிரும் சுக்கிரனுடைய நல் பலன்கள். அதே மாதிரி கும்ப லக்னக்காரர்கள் நீங்கள் வணங்க வேண்டியதும் அதே சுக்கிரனும் ராகுவும் நம்ம ஸ்ரீரங்கம் தான். ராகு அதே போல் பார்த்தீங்கன்னா அம்பாள் கருமாரி, மாரி, துர்க்கை இவங்களை வழிபாடு செய்தால் உங்களுக்கு நல்ல பலன்களையும் கிடைக்கும். ராகுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை செய்வார். மீன லக்னக்காரர்கள் செவ்வாயும் குரு பகவானும் உங்களுக்கு நன்மையான பலன்கள் செய்வார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மேச ராசி லக்னக்காரர்கள் நீங்கள் வந்து இங்கே போகக்கூடாது. எங்கன்னா நம்ம வந்து திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு போகவே கூடாது. மேச ராசி மேச லக்னக்காரர்கள் உங்களுக்கு நெகட்டிவ் பலன்கள் தான் அவர் வந்து கொடுப்பார். ரிஷப லக்னக்காரர்கள் நீங்கள் வந்து பழனிமலை போகவே கூடாது. அனைவரும் நமது யூடியூப் வீடியோவுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.